இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கண்கள் திறக்கப்பட அழைப்பு, கண்கள் திறக்கப்பட அழைப்பு. எலிசாவின் வேலைக்காரன் அதிகாலம் எழுந்து வெளியே புறப்படுகையில் அந்த பட்டணத்தை சுற்றிலும் இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் நின்று கொண்டிருக்கிற ஒரு காட்சியை கண்டு, ஐயோ என் ஆண்டவனே, நாம் என்ன செய்வோம் என்று சொல்லி பயப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். எலிசா தீர்க்கதரிசி வேலைக்காரனை பார்த்து, பயப்படாதே, அவர்களோடு கூட இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருப்பவர்கள் அதிகம் என்று சொல்லி, ஆண்டவரே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் வேலைக்காரனின் கண்களை திறந்தார். அவர்களை சுற்றிலும் அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் நின்று கொண்டிருக்கிற காட்சியை கண்டான் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, எலிசா தீர்க்கதரிசி தன்னுடைய எதிரிகளை பார்த்து கண்மயக்கம் உண்டாவதாக என்று சொல்லி அவர்களை தன்னுடைய ராஜாவினிடத்தில் அழைத்து செல்லுகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் அல்லது தரிசனமுடைய கண்கள் நமக்கு வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பிலேயாமை குறித்து நாம் வாசிக்கின்ற பொழுது, கண் திறக்கப்பட்டவன் விளம்புவதாவது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் சாதாரண ஒரு மனிதன் அல்ல, நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, அசாதாரணமானவர்கள் என்பதற்கு அடையாளமாக ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தரிசனமுடையவர்களாக, ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆகார் தன்னுடைய குழந்தையை வனாந்தரத்திலே விட்டுவிட்டு கல்லெறி தூரத்திலே நின்று, ஆண்டவரே என் பிள்ளை சாகிறதை நான் காண மாட்டேன் என்று சொல்லி அழுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார், ஆகாரின் கண்களை திறந்தார். ஆகார் அங்கே ஒரு நீரூற்றை கண்டு தன்னுடைய பிள்ளைக்கு தண்ணீர் குடிக்க கொடுத்து இஸ்மவேலராக ஒரு பெரிய ஜாதியை எழுப்பினார் என்பதை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கை என்பது ஏதோ ஒரு சாதாரணமான அனுபவம் அல்ல. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒரு அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நம்மை சுற்றிலும் எவ்வளவு நெருக்கங்கள் காணப்பட்டாலும், எவ்வளவு பிரச்சனைகள் காணப்பட்டாலும், சரீரத்திலே கூட எவ்வளவு வேதனையான காரியங்கள் காணப்பட்டாலும் ஆண்டவர் எல்லாவற்றையும் நீக்கி போட போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் பார்த்து கொண்டே இருக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே கண் திறக்கப்பட்டவன் விளம்புவதாவது என்ற வார்த்தையின்படியே ஆண்டவரே என்னுடைய கண்களை திறந்தருளும் என்று நாம் ஜெபிப்போம். எலிசா தீர்க்கதரிசி ஜெபித்தார், இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி ஆண்டவர் அவன் கண்களை திறந்தார். அவன் ஒருவேளை எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் நின்று கொண்டிருக்கிற காட்சியை பார்த்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய சூழ்நிலை நிமித்தமாக நீ பயந்து கொண்டிருக்கிறாயோ? ஐயோ இந்த வியாதி என்னை கொன்று போடும் என்று சொல்லி நீ பயப்படுகிறாயோ? ஐயோ என் சத்துரு என்னை நெருக்கி கொண்டிருக்கிறானே என்று சொல்லி நீ பயப்படுகிறாயோ? பயப்படாதே. அவர்களோடு கூட இருப்பவர்களை பார்க்கிலும் உன்னுடைய வியாதியை காட்டிலும் உன்னோடு கூட இருப்பவர் பெரியவர். உன்னோடு கூட இருக்கிறவர் அதிசயங்களை காண பண்ணுகிறவர். உன்னோடு கூட இருக்கிறவர் அற்புதங்களை செய்கிறவர். சூழ்நிலை எதுவாயும் காணப்படலாம். சூழ்நிலைக்குள்ளே என்னோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் உன் சூழ்நிலையை மாற்றி போடுகிறார். உனக்குள்ளே பெரிய காரியங்களை செய்கிறார். ஒருவேளை உன் கண்கள் திறக்கப்படும்படியாய் ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திரு. ஆண்டவரே, தூர தரிசனமான கண்களை தார், ஆவிக்குரிய கண்களை தார் என்று நீ ஆண்டவரை நோக்கி செபி. கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். அதற்கென்றே ஆண்டவர் உன்னை அழைத்திருக்கிறார். ஆமீன், ஆமீன்.